இது வந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப நியரஸ்டான ஒரு ஃபேமஸான இடம் தான் கேகே நகர் சொல்லுவாங்க. நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ரொம்ப நாளாவே ரோடு வசதியெல்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு, குண்டு குழியுமா இருந்துச்சு. லாஸ்ட் டிசம்பர் கூட நிறைய மழை பெஞ்சப்போ நல்லா தண்ணி நின்றுச்சு. அகைன் இப்போ ஒரு two day two two days back வந்து ரோடு போட்டு போனாங்க. ரோடு போட்டுட்டு போயிட்டாங்க. அதுவும் ஒன் டே நைட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே போட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க போயிட்டாங்க Then again ஒரு நேற்று எஸ்டர்டே மழை பெஞ்சது இல்லையா, அந்த மார்னிங் மழை பெஞ்சதுக்கு இந்த மாதிரி பேத்துட்டு வருது. அப்புறம் ஒரு டூ வீலர்ஸும் நம்ம இப்படி டூ வீலர்ஸ் வந்து ஸ்டாண்ட் போட முடியாது. டூ வீலர் ஸ்டாண்ட் போட்டோம்னா அந்த ஸ்டாண்ட் போட்ட இடத்துல அப்படியே அரிச்சிட்டு வந்துடுது. ஜல்லியில் வந்து தார் ஊற்றிருக்காங்களா இல்லையா ஒன்றும் தெரில. அவங்க கடை கடைன்னு அவங்க கடமைக்குன்னு வேலை செஞ்சுட்டு போடுற மாதிரி போயிட்டாங்க. தென் இது கொஞ்சம் சரி பண்ணி நல்லா போட்டு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் லாங் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், ஒரு ஆறு மாதமாக தாங்குற மாதிரி போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். என்ன டூ டேஸ்க்குள்ளே இப்படி ஆகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை சரி பண்ணி. என்னோடய பேர் வந்து மெர்லின். நாங்கள் இந்த ஏரியாவில் தான் இருக்கோம். Okay, thank you. இது வந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப நியரஸ்டான ஒரு ஃபேமஸான இடம் தான் கேகே நகர் சொல்லுவாங்க. நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ரொம்ப நாளாவே ரோடு வசதியெல்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு, குண்டு குழியுமா இருந்துச்சு. லாஸ்ட் டிசம்பர் கூட நிறைய மழை பெஞ்சப்போ நல்லா தண்ணி நின்றுச்சு. அகைன் இப்போ ஒரு two day two two days back வந்து ரோடு போட்டு போனாங்க. ரோடு போட்டுட்டு போயிட்டாங்க. அதுவும் ஒன் டே நைட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே போட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க போயிட்டாங்க Then again ஒரு நேற்று எஸ்டர்டே மழை பெஞ்சது இல்லையா, அந்த மார்னிங் மழை பெஞ்சதுக்கு இந்த மாதிரி பேத்துட்டு வருது. அப்புறம் ஒரு டூ வீலர்ஸும் நம்ம இப்படி டூ வீலர்ஸ் வந்து ஸ்டாண்ட் போட முடியாது. டூ வீலர் ஸ்டாண்ட் போட்டோம்னா அந்த ஸ்டாண்ட் போட்ட இடத்துல அப்படியே அரிச்சிட்டு வந்துடுது. ஜல்லியில் வந்து தார் ஊற்றிருக்காங்களா இல்லையா ஒன்றும் தெரில. அவங்க கடை கடைன்னு அவங்க கடமைக்குன்னு வேலை செஞ்சுட்டு போடுற மாதிரி போயிட்டாங்க. தென் இது கொஞ்சம் சரி பண்ணி நல்லா போட்டு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் லாங் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், ஒரு ஆறு மாதமாக தாங்குற மாதிரி போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். என்ன டூ டேஸ்க்குள்ளே இப்படி ஆகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை சரி பண்ணி. என்னோடய பேர் வந்து மெர்லின். நாங்கள் இந்த ஏரியாவில் தான் இருக்கோம். Okay, thank you.
போகும்போதே போகிறேன் காசு. ஏய்.